அப்போ ஆண்டவர் வந்து நம்ம பாவத்தை தான் வெறுக்கிறாரு, பாவியை நேசிக்கிறார். பாவத்தை வெறுக்கிறாரு, பாவியை நேசிக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் அவர் பாவி, அவர் நீதிமான்களுக்காக இல்ல, பாவிகளை ரட்சிக்கப்படும்படியாக தான் அவர் வந்தார். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க பண்ண முடியும். ஜனங்கள் அல்லாதவர்களை தம்முடைய ஜனங்கள் என்று அழைக்கிற தேவன், அவர் எந்த பாத்திரத்தையும் எடுத்து அவர் சித்தம் போல வணைகிற தேவன். நாம் பண்ண வேண்டியது அவருக்கு வணைந்து கொடுக்க வேண்டும். அப்பா, என்னோட சித்தம் அல்ல, உங்களுடைய சித்தத்தின்படி ஆக கடுவது. என் வாழ்நாள் முழுவதும் என்னோட சித்தத்தின் அடைய அல்லப்பா, உங்களுடைய சித்தத்தின்படி நீங்கள் வணைந்து கொள்ளுங்க. நீங்கள் என்ன கனமான பாத்திரமாக பயன்படுத்துங்க. என்னிடத்தில் இனி நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு உம்மிடத்தில் நாங்கள் அண்டி வர ஒரு கனமுள்ள பாத்திரமாக எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எடுத்து பயன்படுத்துங்க. பிரயோஜனமுள்ள பாத்திரமாக பயன்படுத்துங்க. மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாகவும், ஜெபிக்கிற ஒரு பாத்திரமாகவும், ஆத்துமாக்களை அறுவடை செய்கிற பாத்திரமாகவும், உம்முடைய சித்தத்தை செய்கிற பாத்திரமாகவும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற பாத்திரமாகவும் எடுத்து எங்கள் பயன்படுத்துங்க. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. நாம் ரோம நிருபத்தை ஒன்பதாம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளலாம். ரோமர் ஆஹ் ஒன்பது இருபத்தி ஒன்றிலிருந்து வாசிக்கிறேன். மிதி மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையா? தேவன் தமது கோபத்தை காண்பிக்கவும் தமது வல்லமையை தெரிவிக்கவும் தாம் மகிமைக்காக எத்தனமாக்கின கிருபா பாத்திரங்கள் மேல் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தெரியப்படுத்தவும் சித்தமாய் அழிவுக்கு எத்தனமாக்கப்பட்ட கோபாக்கினை பாத்திரங்கள் மேல் மிகவும் நீடிய சாந்தத்தோட பொறுமையோ பொறுமையா இருந்தது இருந்தாரானால் உனக்கு என்ன? அவர் யூதரிலிருந்து மாத்திரமல்ல, புறஜாதிகளிலிருந்து நம்மை அழைத்திருக்கிறாரே. அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களையும் என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன். அதாவது எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்று அழைப்பார். அவர் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. எந்த மனுஷனும் அவங்க அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கையில என்ன வேணாலும் அவங்க பண்ணிருக்கலாம், எது வேணா செய்திருக்கலாம். ஆனால் ஒரு மனிதனை எடுத்து பிரகாசிக்க பண்ண முடியும் என்றால் கர்த்தர் அவர்களை கொண்டு பிரகாசிக்க பண்ணுவார். அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்றால் எந்த மனுஷனும் எடுத்து பயன்படுத்துவார். குறிப்பாக ரொம்ப ரொம்ப மோசமான மனிதர்கள் தான் எடுத்து கர்த்தர் அவ்வளவு பெரிய நல்ல தேவன். எந்த மனுஷனுமே எடுத்து அவரு அவருடைய ஊழியத்தையும் அவர் சித்தத்தையும் செய்வதற்கு பயன்படுத்துகிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நான் தான் சொல்றாரு, எனக்கு என்னுடைய ஜனங்கள் அல்லாத என்று அவர்கள் சொல்லப்பட்ட இடத்திலே, அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்று அழைப்பேன், சிநேகிக்கப்படாதவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி அழைப்பேன். அதனால உதாரணமாக சொல்றாரு, களிமண் வந்து இருக்குது. களிமண் எடுத்து அவர் ஒரு பாத்திரத்தை செய்யறாங்க. நம்ம வீட்டுல யூஸ் பண்ற பாத்திரங்கள், ஆமாம், மண் சட்டி, மண் பானை, மண் தட்டு, மண் டம்ளர் நிறைய இருக்குல்ல. அப்போ ஒரே களிமண்ணு தான், ஒரே மண்ணு தான், ஒரே குயவன் தான். ஆனா அவங்க எப்படி வேணா அவர் வந்து வணைய முடியும். அப்ப கடவுள் நம்மளே கொண்டு எப்படி வேணா செய்வார். நம்மளுடைய பழைய பாவங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை தடுக்க முடியாது. இனி பாவம் செய்யாது. ஆண்டவர் தான் சொல்றார், இனி பாவம் செய்யாது. அது விபச்சார ஸ்திரீ கூட ஒருத்தங்க புடிச்சுன்னு வராங்க. எல்லாரும் கேட்கறாங்க, நியாயப்பிரமாணத்தின்படி இவர்கள் கல் எடுத்து அடிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுவாரு, நீ யாரு பாவம் செய்யாதுங்க முதலாவது கல் எடுத்து அடிங்க அப்படி சொல்லும் போது எல்லாரும் குத்தப்பட்டவர்களாக விட்டுட்டு போயிடுவாங்க. யாருமே அந்த விபச்சார ஸ்திரியை கல் அடிக்க மாட்டாங்க. ஆண்டவர் கேட்பாரு, யா-, உங்களை யாரும் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கலையா? இல்ல, அப்ப நானும் உனக்கு கொடுக்கல, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, இனி பாவம் செய்யாதே. அப்படி சிம்பிளா இருக்கிறார். பழைய பாவத்தை ஒரு செகண்ட் மனுஷன் போயின்னே இருப்பார். அல்லேலூயா. ஆனால் வந்து நம்ம பழைய பாவத்தை கட்டி நம்ம அழ தேவையில்ல. பேதுரு கூட பாருங்க, மறுதளிக்கிறான். மூணு வாட்டி மறுதளிக்கிறான். எல்லாருக்கும் முன்பாக மறுதளிக்கிறான், சத்தியம் பண்ணி மறுதளிக்கிறான், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் சபித்து மறுதளிக்கிறான், அதுக்கப்புறம் மனக்கசந்து அழுகுறான். ஆனால் பேதுரு மன மறுதளிச்சார் மறுதளிச்சு நம்ம சொல்லி இருப்பது கிடையாது. யாருக்கு எப்பொழுது ஒரு மனமாற்றம் வரும் நமக்கு தெரியாது. யாரு எப்பொழுது ஆண்டு சமூகத்தை அவர் ரத்தத்தினால சுத்திகரிப்பாங்க தெரியாது. அதனால நம்ம யாருமே யாருமே குற்றப்படுத்தவே முடியாது. எந்த செகண்ட், ஒரு செகண்ட்ல யார் வேணும், எந்த எப்படியாப்பட்ட பாவியனும் அவரு மனம் திரும்ப வச்சிருவார். அப்போ ஆண்டவர் வந்து நம்ம பாவத்தை தான் வெறுக்கிறாரு, பாவியை நேசிக்கிறார். பாவத்தை வெறுக்கிறாரு, பாவியை நேசிக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் அவர் பாவி, அவர் நீதிமான்களுக்காக இல்ல, பாவிகளை ரட்சிக்கப்படும்படியாக தான் அவர் வந்தார். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ எந்த மனுஷனையும் அவர் பிரகாசிக்க பண்ண முடியும். ஜனங்கள் அல்லாதவர்களை தம்முடைய ஜனங்கள் என்று அழைக்கிற தேவன், அவர் எந்த பாத்திரத்தையும் எடுத்து அவர் சித்தம் போல வணைகிற தேவன். நாம் பண்ண வேண்டியது அவருக்கு வணைந்து கொடுக்க வேண்டும். அப்பா, என்னோட சித்தம் அல்ல, உங்களுடைய சித்தத்தின்படி ஆக கடுவது. என் வாழ்நாள் முழுவதும் என்னோட சித்தத்தின் அடைய அல்லப்பா, உங்களுடைய சித்தத்தின்படி நீங்கள் வணைந்து கொள்ளுங்க. நீங்கள் என்ன கனமான பாத்திரமாக பயன்படுத்துங்க.
என்னிடத்தில் இனி நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு உம்மிடத்தில் நாங்கள் அண்டி வர ஒரு கனமுள்ள பாத்திரமாக எங்களை ஒவ்வொரு நாளும் எடுத்து பயன்படுத்துங்க. பிரயோஜனமுள்ள பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துங்க. மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாகவும் ஜெபிக்கிற ஒரு பாத்திரமாகவும் ஆத்துமாக்களை அறுவடை செய்கிற பாத்திரமாகவும் உம்முடைய சித்தத்தை செய்கிற பாத்திரமாகவும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற பாத்திரமாகவும் எடுத்து எங்களை பயன்படுத்துங்க. அப்ப இந்த ரோமர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளாக முறுமுறுப்பு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மனிதர்கள் தான், அந்த மனிதர்கள் எப்படி ரட்சிப்புகள் நடத்தினா, அந்த மனிதர்கள் எப்படி, ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, ஐயோ உங்கள் பாவங்கள்லாம் பயங்கரமா இருக்குது, இவங்க எப்படி ஏசப்பா கிட்ட வந்துட்டாங்க, இவங்க எப்படி ஏசப்பா கிட்ட வந்துட்டாங்க. ஒரு சில ஊழியக்காரங்க அவங்களோட நிலைமை கடந்த காலம் ரொம்ப மோசமா இருக்கும். ஆனா அவங்களோட ரட்சிக்கப்பட்ட விதம் பயங்கரமா இருக்கும். அவங்க ரட்சிக்கப்பட்டு வந்தோடனே என்ன சொல்லுவாங்க ஒரு சிலர், இந்த ஆள் இப்படி இருந்தாரு, எப்படி இவர் ரட்சிக்கப்பட்டாரு, எப்படி ஒரு ஊழியக்காரனா மாறினாரு, எப்படி bible வச்சிருக்காரு, எப்படி ஊழியம் செய்யறாரு, இந்த இவங்களா இவங்க பயங்கரமான ஆளாச்சே, இப்படி இப்படி இருந்தாங்களே ஒரு காலத்துல, இவங்க எப்படி ஏசப்பா ஏத்துக்கினாங்க என்று அநேக பேர் சொல்லுவாங்க. ஆண்டவர் எப்பவுமே பாவத்தை வெறுக்கிறார், பாவை நேசிக்கிறார். எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் அவர் கல்வாரி சிலுவையில் நமக்காக உங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அவரை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளோட பாவங்கள்லாம் கழுவப்படுகிறது. இனி நம்மளோட அந்த பாவத்தை நினைக்க தேவையில்லை. கடலின் ஆழத்துல போட்டாராம். சங்கீதத்துல போட்டிருக்கிறது பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்துல நம்மளோட பாவங்களை விலக்கி வச்சிட்டார். அவர் நோக்கி பார்க்கும்போது இனி பாவம் செய்யாததான் ஆண்டவர் சொல்றார். இப்போ அது போலதான் ஒரு மனுஷனை அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல அவங்க வந்து தோன்றாரு. அப்போஸ்தலர் பவுல் சவுலாக இருக்கும் பொழுது அவர் அநேக ஜனங்கள் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அநேக ஜனங்களை துன்பப்படுத்தி இருக்கும் பொழுது அந்த ஸ்தேவான் மரிப்பதற்கு கூட இவர் தான் காரணமா இருக்கிறாரு. அப்பொழுது ஆண்டவர் வந்து அவர் சந்திக்கிறார். பவுலே பவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று அவரு சந்திக்கிறாரு. அவரு ஒளியாய் சந்திக்கும் பொழுது அவருடைய கண்கள் பிடுங்கப்படுகிறது. கண்கள் தெரியாம போகுது சவுலுக்கு. அவர் சொல்லுவாரு, அனனியா என்ற ஒரு பாஸ்டர் இருப்பாரு, அவர்கிட்ட போ, அவர் ஜெபம் பண்ணணும்னு உன் கண்ணு திறக்கப்படும். அனனியா பாஸ்டர் கிட்ட அவரு அவர் வந்து ஆண்டவர் சொல்லுவாரு, இது மாதிரியா வந்து சவுல் ஒருத்தர் வருவாரு, அவருக்கு வந்து நீ ஜெபம் பண்ணி கண்ணை திறந்து விடு அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த அனனியா பாஸ்டர் சொல்றாரு, ஆண்டவரே சவுலை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், கிறிஸ்துவ கிறிஸ்துவ மார்க்கத்தரை அடிப்பதும் உதைப்பதும் இழுத்து போட்டு நாசம் பண்ணுவதும் சர்ச்சை உடைப்பதும் இவ்வளவு பெரிய பயங்கரமான காரியத்தை செய்து கொண்டிருக்கானே, இவனை போய் நீங்க ரட்சித்து இருக்கீங்களே, இவனை போய் தெரிந்து கொண்டிருக்கிறீங்களே என்று அந்த அர்த்தத்துல அவர் ஆண்டவர்கிட்ட சொல்லுவார், ஆலோசனை சொல்லுவார். ஆண்டவர் சொல்லுவாரு, இது நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறேன். அல்லேலூயா. நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறேன். ஒரு எந்த மனுஷனை பிரகாசிக்க பண்ண முடியும்?
அதுதான் இந்த காலை வேளையில உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். குயவன் தன் கை களிமண்ணை எடுத்து எந்த பாத்திரம் வனைந்திருக்க அவருக்கு அதிகாரம் உண்டு. எந்த மனுஷனும் எடுத்து அவருடைய ஊழியத்தில் பாதையில அவர் நடத்த முடியும். அதனால எந்த மனிதனையும் நாம் குறைப்படுத்த முடியாது. எந்த மனிதனுடைய பாவத்தையும் நாம் குற்றப்படுத்த முடியாது. அவர் எந்த மனிதனையும் எடுத்து பயன்படுத்துவார். எந்த பொல்லாத மனிதனையும், எந்த பாவத்துல மூழ்கி இருக்கிற மனிதனையும், எந்த மனிதனும் எந்த மா ரொம்ப அவங்களுடைய பேக்ரவுண்ட் ரொம்ப பயங்கரமா இருந்த கேவலமா இருந்தாலும் கூட கர்த்தர் எடுத்து அவர் என்ன பண்ணுவாரு, பயன்படுத்துவார். கூட திருப்பிக் கொள்ளுங்க. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம். சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசிரியர் இடத்துல போய் என்ன பண்றாங்க, கிறிஸ்தவர்கள்லாம் கொலை செய்வதற்காக அவர் போறார். ரொம்ப பயங்கரமான மனுஷன், கொலைகாரன். ஆல்மோஸ்ட் சொன்னா ஒரு கொலைகாரன், அதிகாரம் உள்ள அதிகாரத்தில் இருக்கிற கொலைகாரன், நல்ல ஒரு பிரதான ஆசாரியர், கவர்மெண்ட் அதிகாரி அவரு. அவரு இந்த கிறிஸ்தவர்கள் பார்த்தா எங்கெங்கெல்லாம் அல்ல இல்லை சொல்றாங்களோ, எங்கெங்கெல்லாம் பாட்டு பாடுறாங்களோ அங்க போய் அவருக்கு கொலை செய்யறதும் அடிப்பதும் உதைப்பதற்கும் ஸ்தேவான் மரிப்பதற்கும் மூல காரணம் இருந்தவர் தான் அவர். சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசிரியர் இடத்துல போய் இந்த கிறிஸ்தவ மார்க் மார்க்கத்தராகிய புருஷரையாவது ஸ்திரீகளாகிய தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களுக்கு கேட்டு வாங்கினான். அவன் பிரமாணமாய் பிரயாணமாய் போய் தமஸ்கு சமீபித்த போது சடிதிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று என்னுடனே சொல்கிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா என்றார். பாருங்க, கொலை செய்வதற்காக லெட்டர் வாங்கிட்டு போறார், பர்மிஷன் வாங்கிட்டு போறார். இந்த மார்க்கத்தார் யாருன்னா பீடித்ததுன்னா யாருன்னா அல்லேலூயா சொல்றாங்களா, யாருன்னா பாட்டு பாடுறாங்களா, யாருன்னா ஜெபம் பண்றாங்களா, யாருன்னா சர்ச்சுக்கு போறாங்களா, யாருன்னா ஸ்தோத்திரம் பண்றாங்களா சொல்லி இந்த மார்க்கத்தாரை கண்டுபிடித்தால் கொலை செய்வதற்கும் அடிப்பதற்கும் உதைப்பதற்கும் பர்மிஷன் வாங்கின்னு இவர் வந்து ஒரு கவர்மெண்ட் உயர் அதிகாரி சவுல் என்பவன். அதுக்காக எல்லாரும் அ- அடித்து துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் போது எல்லாரும் அமைதியா இருந்திருப்பாங்களா? இருந்திருக்க மாட்டாங்க. சபையார் எல்லாரும் இவருங்க சவுலுக்காக ஜெபம் பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் மனவேதனையோடு ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ஆண்டவரே, இந்த சவுல் சவுல் ரட்சிங்க, தொடுங்க, அப்ப இந்த சவுலை நீங்க போய் சந்திங்க என்று எல்லாரும் சபையார் எல்லாரும் ஆதி திருச்சபையில் எல்லாரும் ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அவர் போய் சந்திக்கிறார். அல்லேலூயா. அவர் தமஸ்கு போற வழியிலே போயிட்டு அவர் ஒளியாய் சந்திக்கிறார். ஒளியாய் சந்திக்கும் பொழுது இவர் பயப்படுறார். ஆமா, இவர் கேட்கிறாரு, பவுலே, சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறார்? இயேசு கிறிஸ்துவை இவர் துன்பப்படுத்தினாரா? கிடையாது. கிறிஸ்தவர்களை இவர் துன்பப்படுத்தினார். வேதம் சொல்கிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். முதலாவது கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறவர்கள் யாரை துன்பப்படுத்துகிறார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவே துன்பப்படுத்துகிறார்கள். ஆனாதான் அந்த ஆண்டவர் கேட்கிறாரு, சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்பப்படுத்துகிறார், ஏன் என்னை துன்பப்படுத்துகிறார் என்று சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்தல, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற ஜனங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஆண்டவர் போய் கேட்கிறாரு, என்னையே துன்பப்படுத்துகிறாய், உன்னை தொடுகிறவர், உங்களை தொடுகிறவர்கள் அவருடைய கண்மணி தொடுகிறார்கள். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம்! இந்த வாக்கு எப்படி இங்க நிறைவேறுது பாருங்க. கிறிஸ்தவர்கள் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, கொலை செய்யறாரு இவரு. ஆண்டவரே போய் சந்திக்கிறாரு. உங்களுக்காக எனக்காக நீதி செய்கிற தேவன், உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய உங்களை என்னுடைய பிரச்சனை, நம்மளுடைய தேவைகளை அவரை போய் சந்திக்கிற தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. அங்க போயிட்டு கேட்கிறாரு, சவுலே, சவுலே, ஏன் நீ என்னை துன்பப்படுத்துகிறாய்? ஆமென். உடனே அவருக்கு என்ன நடக்குது தெரியுமா? அந்த ஆண்டவர் ஒளியாய் வந்து பேசுறாரு. பேசுறதுனால அவருக்கு கண்ணு தெரியாம போகுது. பின்னாடி படிச்சுன்னு வர பாருங்க. அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்றான். உடனே அவர் ஆண்டவர் வெளி அந்த வெளிச்சம்னா வெளிச்சம். இந்த பகல பன்னெண்டு மணிக்கு சூரியன் பார்க்க முடியுமா? யாரும் பார்க்க முடியாது. இதுவும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சூரியன் ஒன்றுபட்டு இருந்தா எவ்வளவு வெளிச்சம் இருக்கும். அதோடு பயங்கரமான பிரகாசமான அந்த ஒளி. அவர் பார்க்கும்பொழுது அவருடைய கண்ணு போயிடுச்சு, கண்ணு தெரியாம போயிடுச்சு. உடனே இந்த ஒளி பார்த்த உடனே அவர் பயந்துட்டாரு. சத்தத்தை கேட்கிறாரு, பெரிய தரிசனம், பயப்படுறாரு. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? அவர் ஒப்பு கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. மனம் ஒரு ஒரு செகண்ட்ல மனம் திரும்பிட்டார். இந்த மனிதன் மனம் திரும்புவானா? இந்த மனிதனை கர்த்தர் பயன்படுத்துவாரா? இந்த மனுஷன் இந்த பொல்லாதவற்றில் திரும்புவான்னு பார்க்கிறோம். ஆண்டவர் சந்தித்தார். எந்த மனிதனையும் அவர் மனமாற்ற முடியும். எந்த மனிதனையும் அவர் நல்வழிப்படுத்த முடியும். தீமை வழியில போகிற மனிதனை நல்வழியில் படுத்த முடியும். அல்லேலூயா. நரகத்து போகிற மனிதர்களை அவர் நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்த முடியும். அவர்தான் வானத்தை பூமியும் சர்வத்தை படைத்த சர்வமுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன். அவரே இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில நமக்காக கைகள் கால்கள் மானி அடிக்கப்பட்டு தலையில முள் முடிச்சூடப்பட்டு சரீரம் முழுதும் முழுது நில போல காயப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அல்லேலூயா. அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். வேற எதுவுமே ஆண்டவர் வந்து போய் அடிச்சாரு எதுவும் கிடையாது. போய் தன்னை வெளிப்படுத்தினாரு. அவன் மனம் மாறிட்டான். அல்லேலூயா. ஆமென். பெரிய ஒரு ரட்சிப்பு கிடைத்தது. அவனோடு கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். ஒருவரும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். சவுல் சவுல் தரையில் இருந்து எழுந்து தன் கண்களை திறந்த போது ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கையிலாக கொடுத்து அவனை தமஸ்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அந்த பெரிய வெளிச்சத்தை, சூரியனை விட பயங்கரமான வெளிச்சத்தை, பல மடங்கு சூரியன் எப்படி பார்த்தா எப்படி இருக்கும், அதனால அவருக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு. எத்தனை நாள்? ஒன்பதாம் வசனம். அவன் மூன்று நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். எத்தனை நாளுங்க? மூன்று நாள். மூன்று நாள் அவனுக்கு கண்ணு தெரியல, சாப்பிடல, தண்ணி கூட குடிக்கல. நல்லா இருந்த மனுஷன், திடகாத்தனா இருந்த மனுஷன் திடீர்னு ரெண்டு கண்ணு தெரியல, எப்படி இருந்திருக்கும்? எப்படி அவருக்கு இருந்திருக்கும்? அவ்வளவு பெரிய தரிசனம். முதல் வசனம் ஸ்டார்ட் பண்ணும்போது சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி பிரதான ஆசாரியரிடத்தில் போய் லெட்டர் வாங்கிட்டு வர்றாரு. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொட்டு அங்க தொட்டும் பொழுது, அவர் அவர் சந்திக்கும் பொழுது, அவர் தொடும் பொழுது பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. குறிப்பாக அந்த ஒளியை பார்த்ததுனால, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒளியை பார்த்ததுனால அவர் தேவன் ஒளியா இருக்கிறார், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவரை பார்க்கும்பொழுது ரெண்டு கண்கள் தெரியாம போகுது. மூன்று நாள் அவர் சாப்பிடல, குடிக்கல. அல்லேலூயா. அந்த வேதனை அவருக்கு எப்படி இருந்திருக்கும்? பத்தாம் வசனம். தமஸ்குவிலே அனனியா என்ன பேர் உள்ள ஒரு சீஷன் இருந்தான். ஒரு பாஸ்டர் இருக்கார். என்னாரு? பாஸ்டர் இருக்கு. அவர் பேர் என்ன பேரு? அனனியா. அவர்கிட்ட தான் போயிட்டு ஒரு ஜெபம் பண்ண சொல்ல போறார் ஆண்டவர். பாருங்க, தமஸ்குவிலே அனனியா என்னும் பேர் உள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெருவு என்னப்பட்ட தெருவுக்கு போய், தெரு அட்ரஸ் நல்லா சொல்றாரு பாருங்க ஆண்டவர். நீ எழுந்து நேர் தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டில் தர்சு பட்டணத்தினாகிய சவுல் என்னும் பேர் உள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். கண்ணு நல்லா இருக்கும்போது ஜெபம் பண்ணல, இப்ப கண்ணு தெரியாம போகும்போது இப்ப நல்லா ஜெபம் பண்றாரு சவுல். ஹல்லேலூயா. மூன்று நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்றாரு போல. ஆமென். பாருங்க, அப்ப ஜெபம் பண்றாரு. அனனியா என்ன பேரு உள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையிட முடியாத தன்மேல் கையை வைக்கும் தரிசனத்தை கண்டான். ஹல்லேலூயா. சவுலுக்கும் பவுல், அதாவது சவுலுக்கும் அவனுக்கும் தரிசனம் அந்த கொடுத்துட்டாரு. அனனியான்ற ஒரு பாஸ்டர் வருவாரு, என் மேல ஜெபம் பண்ணும்போது என் கண்ணுக்கு தெரியும். அனனியா பாஸ்டர் கிட்ட போய் சொல்றாரு, நீ போயிட்டு அவங்க போய் ஜெபம் பண்ணுப்பா, அவனை கண்ணு திறந்து விட்டு சொல்றாரு. அதுக்குதான் என்ன சொல்றாரு அனனியா, என்ன சொல்றாரு பாருங்க, பதிமூணாம் வசனம். இது ரொம்ப முக்கியமான வசனம். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தார் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாருங்க, சவுலுடைய சாட்சி எப்படி இருக்குது பாருங்க. அனனியா பாஸ்டர் சொல்றாரு, இவனை குறித்து நான் அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன், இவனை குறித்து ரொம்ப பயங்கரமானது. பரிசுத்தவான்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு அடிப்பதும் உதைப்பதும் கொலை செய்வதும் பயங்கரமான ஒரு அதிகாரத்தில் இருந்த ஒரு மனுஷன், இவனை போய் நீங்க ரட்சிப்பு நடத்திருக்கீங்க. இவனை குறித்து நான் அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்க சுற்று வட்டாரங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருக்காங்க சவுலை குறித்து. ரொம்ப பொல்லாத மனுஷன், எந்த கிறிஸ்தவனையும் அடிப்பதும் உதைப்பதும் கொலை செய்வதும் அவ்வளவு பெரிய காரியங்கள் செய்து கொண்டிருக்கிற மனுஷன். ஆனா நியாயப்பிரமாணத்தை நீ நல்ல ஒரு பரிசேயன், நல்ல ஒரு அவருடைய அவர் நியாயப்பிரமாணத்தை நல்லா கடைபிடிக்கிற மனுஷன். ஆனால் இயேசு கிறிஸ் கிறிஸ்தவர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மார்க்கத்தார் பார்த்தாருன்னா அவருக்கு வெறியும் கோபமும் எரிச்சல் தான் உண்டாகுது. அது அது பண்ணதுனால இந்த அனனியா குறித்து கேள்விப்பட்டிருக்காரு. அதான் அவர் சொல்றாரு பதிமூணு வசனம். ஆண்டவருக்கு சொல்றாரு பாருங்க, அனனியாக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியாதா? ஆண்டவருக்கு இவர் சொல்றாரு. அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்கங்களை செய்தார் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அல்லேலூயா. அவன் என்னுடைய நாமத்தை நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று நான் அவனுக்கு காண்பிப்பேன். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய காரியத்தை சொல்ற பாருங்க. நீ போ, அவன் புறஜாதிகளுக்கு ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். அல்லேலூயா. குயவன் ஒரு பாத்திரத்தை எப்படி வேணா அணைய முடியும். ஒரே களிமண் தான் எந்த மனுஷனை எடுத்து பயன்படுத்த முடியும். இங்க பாருங்க, பவுல் சவுல் அவர் எப்படி சொல்றார், நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், நான் தெரிந்து கொண்ட பார்த்த பாத்திரம். எந்த மனுஷனையும் அவங்களுடைய பேக்ரவுண்டு பாவம் எப்படி இருக்கலாம், அவங்களுடைய அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கலாம், அவங்களுடைய செயல்கள் ரொம்ப அசிங்கமாக கூட இருக்கலாம். கர்த்தர் அந்த மனிதர்கள் தான் எடுத்து கர்த்தர் பயன்படுத்துவார். அந்த மனிதர்கள் தான் எடுத்து அவருடைய ஊழியத்தை எடுத்து பயன்படுத்துகிறார். இங்கே பாத்தீங்கன்னா அன்னைய பாஸ்டர் ஆண்டவர் சொல்லும் போது அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, இவனை குறித்து நான் அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேனே, இவனை போய் நீங்க தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே என்று அந்த இதுல தான் சொல் அந்த அர்த்தத்துல தான் சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். எனக்குன்னா ஒரு கேள்வி, அனனியா வந்து ஒரு நல்ல பாஸ்டர், ஆல்மோஸ்ட் அவர் ஒரு தீர்க்கதரிசி தான். ஆண்டவர் வந்து பேசுறாருல, அவன் நீங்க போ அட்ரஸா சொல்ற, நேர் தெருவுக்கு போப்பா, அங்க இருக்காரு சவுல் ஒருத்தர் இருக்காரு, நீ போய் ஜெபம் பண்ணி அவனோட கண்ணை திறந்து விடு அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதுக்கு அனனியாக்கு பாஸ்டர் சொல்றது ஆண்டவர் திறந்து இருக்கலாம்ல. பூமியில எது நடக்க வேண்டும்னா மனுஷன் மூலியமா தான் ஆண்டவர் செய்வார். அப்ப என்ன நடக்குது? அப்ப அனனியா வந்து நல்ல பாஸ்டர் தான், நல்ல ஊழிக்காரர் தான், கர்த்தருடைய சத்தத்தையும் தரிசனங்களையும் கே நல்லா கேட்கிற மனுஷனா இருக்கிறாரு. ஆனால் சவுலை குறித்து வெளிப்பாடு இல்லை பாருங்க. ஆனாதான் வந்து எல்லா மனுஷர்களும் இன்னொரு மனுஷனுக்கு குறித்து வெளிப்பாடு கிடைக்காது. அப்ப எந்த ஒரு மனுஷனும் குற்றப்படுத்த முடியாது. ஆண்டவர்கிட்ட போய் சொல்றான், ஆண்டவரே இவனை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னு, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்கங்களை செய்தார் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவரே கேள்விப்பட்டிருக்காருன்னா ஆண்டவருக்கு எப்படி தெரியாம இருக்குமா? ஆண்டவர் தெரிஞ்சால்தான் அவர் சந்திக்கிறாரு. சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று இந்த காரியங்கள் அவருக்கு தெரியாது. அல்லேலூயா. அப்போ ஒரு ஒரு ஊழிக்காரர் ஒன்னு ஊழிக்காரர் கர்த்தர் எப்படி அழைத்தார் என்று கூட நமக்கு தெரியாது.
ஒரு ஊழியக்காரர் இன்னொரு ஊழியக்காரர் குறித்து நாம் குறை சொல்லக்கூடாது. ஆமென். எந்த ஒரு மனுஷனும் இன்னொரு மனுஷரை குறித்து குறை சொல்லக்கூடாது. அவர்கள் எப்படி வேணா இருக்கலாம், பாவத்தை தான் வெறுக்கிறாரு, பாவியை நேசிக்கிறாரு. இனி ஆண்டவர்கிட்ட வந்துட்டோம்னா இனி நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்மளுடைய பாத்திரத்தை கனமான பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துவார். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். அல்லேலூயா. அதனால்தான் வந்து அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து இடைவிடாமல் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார் சவுல். அப்புறம் பவுலாக மாற்ற பேர் பவுலாக மாற்றப்படுகிறது. அந்த அந்த ரட்சிக்கப்பட்ட பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் அநேக நிருபங்களை எந்த மனிதனா அனனியா சொன்ன மாதிரி ஆண்டவர் கேட்டிருந்தாருன்னா பவுல் எடுத்து பயன்படுத்தியிருக்க முடியாது. பவுலை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். பவுல் கைகளினால் தேவன் அநேக அற்ப விசேஷித்த அற்புதங்களை செய்தார். அவர் உருமாலைகள் கச்சுகளை போடும் பொழுது வியாதி உள்ளவர்கள் குணமானார்கள், பிசாசுகள் ஓடின. ஆமென். அது மாத்திரமல்ல, அவர் ஆலோசனை சங்கத்துல போயிட்டு அவர் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், நாற்பது அடி ஒன்று கூடிய நாற்பது அடி ஐந்து தடவையும் மூணு தடவை மிலார்களாலும் ஆஹ் நிறைய கஷ்டங்கள், போராட்டங்கள், ஆமென், நாசம் மோசம் பட்டினி எல்லாவற்றிலும் அவரு நிலை நிலைத்திருந்து அவர் ஊழியம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர் அடி எந்த கிறிஸ்தவர்களை அவர் அடிக்க போனாரோ அதே கிறிஸ்து நிமித்தம் இவர் அடி வாங்க துணிகிறார், அடியும் வாங்குறார். அல்லேலூயா. ஆமென். அதனால்தான் அவர் சொல்றாரு கலாத்தியர்ல, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். எந்த கிறிஸ்தவர்கள் நான் அடிப்பதற்கும் உதைப்பதற்கும் நான் போனோன்னு கொலை செய்வதற்கும் அதே கிறிஸ்து நிமித்தமாக நான் இப்ப அடிபடுகிறேன், அது சந்தோஷமாக அடிபடுகிறேன். அல்லேலூயா. ஆமென். நீ நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் எனக்காக ஜீவ கிரீடம் இருக்கிறது என்று அது அப்போஸ்தலன் பவுல் தான் அவர் சொல்றாரு. பாருங்க, எந்த மனுஷனுக்கு கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். நம்மளுடைய பாவம் ஆண்டவருடைய சித்தத்தை ஆமென் அவர் மாற்ற முடியாது. நம்மளுடைய மீறுதல் ஆண்டவருடைய சித்தத்தை மாற்ற முடியாது. நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்பா, என்ன என்ன செய்ய சித்தமா இருக்கிறீரோ இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, உம்முடைய அன்பை விட்டு அப்ப இந்த பாவம் என்னை பிரிக்க கூடாது. உம்முடைய ரத்தத்தினால என்னை சுத்திகரிங்க. நாங்கள் அப்பா, நாங்க கடந்த காலத்துல அப்பா நாங்க எத்தனையோ தெரிஞ்சோ தெரியாமல் செய்த பாவங்களை எங்களை ஒரு விஷயம் மன்னிங்க அப்பா. சோதரம் சவுலே பவுலாக நீங்கள் எடுத்து பயன்படுத்துனது போல இந்த காலை வேளையில் எங்களை பயன்படுத்த ராஜாவே, ஒரு கனமான பாத்திரமாக பயன்படுத்துங்க. எங்களோட ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா உமக்கென்று. அப்பா நீங்கள் பயன்படுத்தும்படியாக, ஆத்துமாக்களை அறுவடை செய்யும்படியாக, உம்முடைய ஊழியத்தின் பாதையில் ஒவ்வொரு நடத்தும்படியாக செபிக்கிறேன். இந்த நாட்கள் எங்களை கொண்டு யாரா இருக்கலாம், பிசாசின் பிடியிலிருந்தும் கொள்ளை வியாதியிலிருந்தும் கேன்சர் வியாதியிலிருந்தும் மரித்தோரை எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக செபி.